வசமாக அண்ணாமலை கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட விஜயா. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial ப்ரோமோல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் டிவினுடைய Sirakadikka Aasai சீரியலில் இந்த வாரம் ஒரு சில அதிரடியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. வழக்கம் போலவே இயக்குனர் பார்த்தீங்கன்னா நிறையவே ட்விஸ்ட்டும் வைக்கலாம். ஸோ இந்த எபிசோடில் சிந்தாமணி சொன்னது போல் விஜயா மீனாவை மண்டபத்துக்கு போக விடாத மாதிரி பிளான் போட்டு செயல்பட்டாங்க. ஆனால் மீனா வீடியோ காலில் மண்டப டெக்கரேஷன் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே அழகாக முடித்து அதில் ஜெயிச்சும் காமிச்சிட்டாங்க. விஜயா பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாளை எபிசோட் ப்ரோமோவில் மீனாவுக்கு சிந்தாமணி சொன்னதுனால தான் விஜயா இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வர அதை முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதனால் கோபமான முத்து அண்ணாமலை கிட்ட இதை சொல்ல அவர் கொஞ்சமாச்சும் பெரியவ போல நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி விஜயாவை வந்துட்டு திட்டுறாரு. ஸோ இந்த ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.